செய்திகள் வாசிப்பது நித்யா. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி சேரன் மகாதேவியில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை வழக்கு தொடர்பாக இதுவரை 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளிகளை கண்டறிய வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், குற்றவாளிகளை என்கவுண்டர் செய்யாமல் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டியும், பட்டியலின தலைவர்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கிட வேண்டி வலியுறுத்தி நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி பேருந்து நிலையம் அருகே பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட பொருளாளர் சிவராஜ் தலைமையிலும், பகுஜன் சமாஜ் கட்சி சித்தார்த் சி வாசன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் இசைச்செல்வன், ஆதி திராவிட நல உரிமை சங்கம் தலைவர் நடராஜன், பிஎஸ்பி மாவட்ட செயலாளர் தனேஷ் செல்வம் ஆகியோர் முன்னிலையிலும் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் குமரகுருபரன் வரவேற்புரை ஆற்றினார். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் டாக்டர் தேவேந்திரன் துவக்க உரை ஆற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் தொழிலாளர் விடுதலை முன்னணி வழக்கறிஞர் முல்லை அன்பரசன், புரட்சி பாரதம் மாவட்ட செயலாளர் நெல்சன், ஆதி திராவிட மகாஜன சங்க பொதுச் செயலாளர் சுந்தரமூர்த்தி, ஆதி திராவிட மகாஜன சங்கம் மாவட்ட தலைவர் நவநீத கிருஷ்ணன், பகுஜன் சமாஜ் பிரபு காளிதாஸ், அனைத்து ஓய்வூதிய சங்கம் மாவட்ட துணை செயலாளர் கோபாலன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இதில் மக்கள் தேசம் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதி திராவிட நல உரிமை சங்கம், மக்கள் நல இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எஸ்டிபிஐ உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்ட கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இனமான போரினிலே, இனமான போரினிலே உயிர் நீத்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தலித் உரிமை போரிலே,
தலித் உரிமை போரிலே
பங்கேற்கும் அனைவரும்,
பங்கேற்கும் அனைவரும்
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.